நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறைவனை குழந்தையாக அடைவது மிகப்பெரிய பாக்கியம். அந்த வகையில் ஒரு தம்பதி மகாவிஷ்ணுவை 3 முறை மகனாக பெற்றிருக்கிறார்கள். அவர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருத யுகத்தில் சுதபா என்ற மன்னரும் அவருடைய மனைவி பிரிசினிருவரும் மகாவிஷ்ணுவை குழந்தையாக அடைய வேண்டும் என்று நினைத்தாங்களாம். அப்போது பிரம்மதேவர் சுதபா மன்னரை அழைத்து, உலகத்தில் மக்கள் தொகை குறைந்து வருகிறது, அதனால் மக்கள் தொகையை அதிகரிக்க எனக்கு உதவுமாறு கூற, அதை மறுத்த சுதபா மன்னரும் அவருடைய மனைவி பிரிசினியும் விஷ்ணு பகவானை நோக்கி தவம் இருந்தாங்களாம். இதனால் கோபம் கொண்ட பிரம்மதேவர் கடும் புயலையும் மலையையும் அனுப்பி தவத்தை கலைக்க நினைத்தாராம். ஆனால் அந்த புயலும் மலையும் அவர்களை நெருங்காமல் மறைந்து போனது. சுதபா அவருடைய மனைவி பிரிஷினி இருவரும் 12 தேவ ஆண்டுகள் விஷ்ணு பகவானை வேண்டி தவம் இருந்தார்களா. அவர்களுடைய தவத்தில் மகிழ்ந்த விஷ்ணு பகவான் அவர்கள் முன் தோன்றி அவர்களை வைகுண்டம் வருமாறு அழைத்தார். ஆனால் அதை மறுத்து விஷ்ணுவை தங்களுக்கு குழந்தையாக பிறக்குமாறு வரம் கொடுக்கும்படி கேட்டார்கள். அந்த வரத்தின்படி கிருத யுகத்தில் சுதபாவிற்கும் பிருசினிக்கும் பிருசினிகர்பாவாக பிறந்தார் மகாவிஷ்ணு. அடுத்த பிறவியில் சுதபா கஷ்யப்பராகவும் பிருசினி அதிதியாகவும் இருந்தபோது மகாவிஷ்ணு உபேந்திரனாக பிறந்தார். அடுத்த பிறவியில் ஸ்ரீகிருஷ்ணர் வசுதேவர் தேவகிக்கு மகனாக பிறந்து நந்தன் மற்றும் யாசோதாவிற்கு மகனாக வளர்ந்தார். கம்சனை வதம் செய்வது ஒருபுறம் இருக்க, வசுதேவரும் தேவகியும் முன்ஜென்மத்தில் சுதபா மற்றும் புருசினியக இருந்து செய்த தவம்தான் இந்த பிறவியில் ஸ்ரீகிருஷ்ணர் மூன்றாவது முறையாக வசுதேவர் தேவகிக்கு மகனாக பிறந்தார். 3 முறை விஷ்ணு பகவானை தன் மகனாக அடைந்த பின்னர் வசுதேவர் மற்றும் தேவகியும் திருப்தியாக வைகுண்டம் சென்றார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.